சீமானின் அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் மைக்கு சின்னத்துல போட்டியிடுறாங்க. ஏதோ இதுவரைக்கும் நடந்த தேர்தல் போலவே வழக்கமான ஒரு சடங்கு, ஒரு சம்பிரதாயம் அப்படின்ற மாதிரி இந்த தேர்தல் நடக்கும்னு நினைக்காதீங்க. இந்த 2 வருஷத்துல திமுகவினுடைய மரியாதைக்குரிய அன்னியூர் சிவா அவர்களுக்கு ஓட்டு போட்டா என்ன தலைகீழ மாறிடுமா விக்கிரவாண்டி? வராத பைப்புல எல்லாம் தண்ணி வந்துருமா? குடிசைகளே இல்லாத பகுதியாக விக்கிரவாண்டி பகுதி மாறிடுமா? சரியான சாலை வந்துருமா? என்ன மாறிடும் நினைக்கிறீங்க? 200 ரூபா கொடுக்க வேண்டியது எங்க அண்ணன் சீமான் அண்ணன் வீதிக்கு வீதி வந்து பேசுறதுனால ஓட்டுக்கு இப்ப 2000 ரூபாய் 3000 ரூபாய் ஆயிருக்கு. இன்னும் 5000 ரூபாய் கூட ஆகலாம். இந்த ஒரு 5000 ரூபாய் என்னத்தை கொடுத்துரும் நினைக்கிறீங்க? மக்கள் மத்தியில இன்னும் நாம் என்ன அடிப்படையான தேவைகள் இருக்கோ அது கூட கிடைக்காத ஒரு அற்பத்தனமான வாழ்க்கையை தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப வரைக்கும் தரமான கல்விக்கு போராடுறோம், தரமான மருத்துவத்துக்கு போராடுறோம், தூய குடிநீர் கிடைக்கலன்னா போராடுறோம். என்னைக்காவது ஒரு நாள் இங்க இருக்கக்கூடிய மக்களை பார்த்து கேட்கிறேன், இதே திமுகவினுடைய பொறுப்பாளர்கள் உங்க ஊர்ல வந்து இந்த மாதிரி டென்ட் அடிச்சு உக்காந்து உங்க ஊர்ல தண்ணி வரலையாங்க, படிச்ச பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கலையாங்க, நல்ல கல்வி கிடைக்கலையாங்க பேசின வரலாறு உண்டா? என்ன என்ன சேர தூக்குறாரு அவரு? இல்ல, என்னைக்காவது நீங்க மக்கள் பிரச்சனை கேட்டிருக்கீங்களான்னு கேக்குறேன் நான். கேட்காம தான் அந்த சாலை இப்படி இருக்கா? கேட்டுதான் அந்த சாலை இப்படி இருக்கா? பரப்புரை செய்யக்கூடாதுன்னு நீங்க எப்படி சொல்லலாம்? நீங்க பேசலையா? நீங்க பேசலையா? நீங்க பேசலையான்னு கேக்குறேன். நீங்க பேசலையா? நீங்க என்னெல்லாம் பேசிருக்கீங்க? நீங்க என்னெல்லாம் பேசிருக்கீங்க? மக்களை ஒளிச்சு வச்சு ஒளிச்சு வச்சு ஓட்டு கேட்க விடுறீங்க. யாருமே பேச விட முடியல, மக்களை சந்திக்க விட முடியல, மக்களை சந்திக்க விட முடியல. நீங்க மக்களை ஒளிச்சு வச்சுக்கிறீங்க. யார்ட்டையுமே போய் இது பேர் ஜனநாயகமா இது? இதுக்கு நீங்க நேர்மையா தேர்தல் அணுகிறீங்களா? ஓட்டுக்கு பணம் கொடுக்காம தேர்தல் அணுகிறீங்களா? ரொம்ப ரூல்ஸ் பேசாதீங்க, ரொம்ப ரூல்ஸ் பேசாதீங்க. கூட்டம் போட்டு கூட்டம் போட்டு அங்கங்க மக்களை திரட்டி உட்கார வச்சுக்கிறீங்க. கேட்டா அடிக்க வர்றீங்க.
வண்டி நிறுத்துங்க, வண்டி நிறுத்துங்க.
ஆளுங்கட்சியா இருந்தா என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? ஆளுங்கட்சியா இருந்தா என்ன வேணாலும் பண்ணுவீங்களான்னு கேக்குறேன். உங்களுக்கே கோபம் வருதுன்னு கேக்குறேன். 70-80 பேர் குடும்பங்க நடுத்தருல நிக்கிற கள்ளச்சாராயம் காய்ச்சி அதை தடுப்பதற்கு முடியல. உங்க பிள்ளைங்க குடிச்சுவானே நாங்க பதறி அடிச்சு பேசிட்டு இருக்கோம். சேர தூக்கிட்டு அடிக்க வர்றீங்க. ஆளுங்கட்சியை உங்க கட்டுப்பாட்டுல இருக்கீங்க? உங்க கட்டுப்பாட்டுல இருக்காங்க. மக்கள் நீங்க புரிஞ்சுக்கணும், மக்கள் நீங்க புரிஞ்சுக்கணும், மக்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு பாமரனா வந்து நீங்க எப்படி கூடாது, அதிகாரம் கையில இருந்தா பண்ணுவாங்க, அதிகாரம் கையில இருந்தா பண்ணுவாங்க. கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க, நாம் தமிழர் பிள்ளைங்க இந்த பக்கம் வாங்க. அவரெல்லாம் உங்களுடைய நாகரிகம், அவரெல்லாம் உங்க நாகரிகம் வந்துருங்க.